மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. தற்போது கும்பாபிஷேக பணிக்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் திருப்பணி வேலைகள் முடிவுற்று ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இன்று கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை முகூர்த்தகால் நடுதல் மற்றும் பூமி பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அறநிலையத்துறை ஆகம வல்லுநர் பிள்ளையார்பட்டி பிச்சைக்குருக்கள் தலைமையில் தூத்துக்குடி மாவட்ட ஆகம குழு செல்வம் பட்டர், திருச்செந்தூர் சிவாச்சாரியார்கள் கலந்து கொண்டு பூஜை செய்தனர். இதில் விநாயகர் பூஜை, புண்ணியாவாஜனம் செய்யப்பட்டு பூமி பூஜையும் யாகசாலை முகூர்த்த கால் நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக மீன்வளம் மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்பு துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், கோவில் தக்கார் அருள்முருகன், அமைச்சர் சேகர்பாபு மனைவி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.